அனைவருக்கும் வணக்கம். நான் advocate Ramachandran. Advocate act 1961 படி தான் நம்ம வழக்கறிஞர்களுடைய ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ்லாம் நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ 2025இல் வந்து அட்வொகேட் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து மத்திய அரசு வந்து திருத்தச் சட்டத்தை வந்து கொண்டு வரதுக்கான ஒரு சென்ட்ரல் மினிஸ்ட்ரியில் வந்து ஒரு இணையதளத்தில் வந்து அதோடைய டிராஃப்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து செக்ஷன் 1லேருந்து 49 வரைக்கும் அதோடைய செக்ஷன் இருக்குது. அதில் வந்து ரொம்ப வழக்கறிஞர் தொழில் பண்ணுற அளவுக்கு நம்ம பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் வந்து அந்த பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு பிரிவுகளும் வந்து ஒரு பிரிவுகள் வந்து ரெகுலராக நம்ம கொண்டு வர்றது பிரிவுகள் இருக்குது. இப்போ போலியாக ஒரு வழக்கறிஞர்கள் வாதாடினா அவங்களுக்கு ஒரு 2 லட்சம் ஃபைன் கொடுக்குறது, அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வழக்கறிஞர்களை செய்ய முடியாத அளவுக்கு வந்து இந்த வழக்கறிஞருடைய திருத்தச் சட்டம் வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வரப்பட முயற்சி இருக்குது. அதுக்கான மசோதா நிறைவேற்ற முன்னாடியே ஒரு டிராஃப்டை கொடுத்துருக்காங்க. இதை அனைத்து வழக்கறிஞர்களும் இந்த பதிவை வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நம்மளுடைய உரிமைகளை வந்து நம்ம இந்த வாட்டி இந்த மசோதா வந்து இந்த பில்லை வந்து கொண்டு வரக்கூடாது, தடுக்கப்பட வேண்டும், ஒற்றுமையாக இருக்கப்பட வேண்டும். அதை பற்றி தான் நான் ஒரு பதிவு இன்னைக்கு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே ஷார்ட்ஸ் ஒன்று வீடியோ போட்டிருக்கேன். இந்த முழு வீடியோ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமெண்ட்மெண்ட் பில்லை பற்றி யாருமே சொல்லலை. நான் அதுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அதாவது இந்த செக்ஷன் 1லேருந்து 49 அந்த டிராஃப்ட் பண்ணிருக்காங்க. அது வந்து மசோதா நிறைவேற்றக்கூடாது. ஏன்னா அதில் என்னென்ன நம்மளுக்கான உரிமையை பறிக்கப்படுதுன்னா, நம்ம வழக்கறிஞர்கள் நலன் மற்றும் நம் தொழிலே பண்ணுற முடக்கிற மாதிரி ஒரு அச்சுறுத்துகிற மாதிரி ஒரு சட்டத்திட்டங்களை வந்து நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதை நம்ம தடுத்து நிறுத்தணும். ஒவ்வொரு ஹைகோர்ட்டும் சரி, மாவட்ட ரீதியான கோர்ட்டு, அனைத்து வழக்கறிஞர்களும் அவங்கவுங்க சங்கங்கள் இருக்கும். அங்கே சங்கங்கள் வந்து உங்களை அழைப்பு boycott பண்ண இந்த மசோதா நிறைவேற்றக்கூடாதுன்னா அனைவரும் வந்து அதை கலந்து கொண்டு நம்மளுடைய உரிமையை வந்து நம்ம காப்பாற்றணும். இப்போ நான் செக்ஷனை பற்றி சொல்கிறேன். எதுக்காக இந்த செக்ஷன்லாம் வந்து கொண்டு வராங்கன்னா, மத்திய அரசு செக்ஷன் 49B இந்திய பார் கவுன்சில் வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும். அவங்க சொல்கிற உத்தரவு தான் வந்து இந்த வரையறை கொடுத்ததுருக்காங்கல்ல, இந்த வரையறைலாம் வந்து இந்த ஒரு செக்ஷன்லாம் கொடுக்குறாங்க. அதை பற்றி சொல்கிறேன். இது வந்து என்னன்னா, நம்ம பார் கவுன்சில் என்பது தனியாக ஒரு விங் அமைப்பாக இருந்து செயல்படுது. இது வந்து எப்படின்னா, மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருந்தால் என்ன ஆகும், நம்ம உரிமையை, நம்ம வழக்கறிஞர் உரிமையை நம்ம வந்து எதுவுமே அவங்க சொல்கிற கட்டுப்பாட்டில் தான், மத்திய அரசு எப்படின்னு உங்களுக்கு தெரியும், அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் நம்ம இயங்குற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 35, செக்ஷன் 35A, அதாவது நமக்கான உரிமையை, ஏதோ ஒரு பிரச்சனைகள் நமக்கு வருது, நம்ம என்ன பண்ணுறோம், நீதிமன்றத்தில் நீதிமன்ற புறக்கணிப்பு பண்ணுறோம். அதாவது boycott சொல்லுவோம். நிறைய பேர் புரிகிற அளவு சொல்ல போனால் ஸ்ட்ரைக்கு. நம்ம ஒரு இடத்துல வந்து ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு வக்கீல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இந்த நம்ம கோர்ட்டில் வந்து யாரும் நம்மளுடைய கோர்ட்லாம் போட்டு போக மாட்டோம். ஆனால் கேஸ் நடக்கும், பட் அட்வொகேட்டை வந்து ஆஜராக மாட்டாங்க. அது பேர் தான் boycott. அதெல்லாம் வந்து பண்ணால் இந்த சட்டம், இந்த மசோதாவை நிறைவேற்றிட்டாங்கன்னா, இந்த திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்கன்னா, அது போல் யார் யாரெல்லாம் வந்து boycott பண்ணுறாங்க, யார் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னு வந்து அவங்க நேம் எடுத்து அவங்களுக்கு சஸ்பெண்ட் கொடுப்பாங்க. நான் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதை வந்து டிஸ்மிஸே பண்ணுற அளவுக்கு இந்த சட்டத்தில் இடம் பெற்றிருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் ஒரு விளக்கமான ஒரு பதிவு. அதே போல் 49A, இது மிக கொடுமையான ஒரு வழக்கறிஞர் தொழிலே வந்து முடக்கிற மாதிரி இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம், லா ஃபேம் சொல்லுவாங்கல்ல, அதாவது இன்னைக்கு அமெரிக்காவில் ஒரு அட்வொகேட் இருக்கான்னா அந்த அட்வொகேட் வந்து 49 படி இங்கே ஹை கோர்ட்லேயும் சரி எந்த கோர்ட்லேயும் வாதாடலாம்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தில் வழிவகை பண்ணுது. அது போல் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து நம்ம ஹைகோர்ட்டில் வந்து வாதாடுறாங்க, இல்லை சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடுறாங்க. சரி, ஹைகோர்ட் வாதாடினாங்க, நம்ம எங்கே போகிறது? இங்கே என்ன சட்டம் தெரியாதவங்க இருக்காங்களா? அது போல் இது ஏன் கொண்டு வரணும்? இப்போ நம்ம வந்து இப்போ சிங்கப்பூரில் வந்து போய் அட்வொகேட்டு நம்ம வந்து அங்கே வாதாட முடியுமா? ஆர்கியூ பண்ண முடியுமா? அங்கே போய் இருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா சிட்டிசன் இருந்தால் மட்டும்தான் அங்கே போய் பண்ண முடியும். இல்லைன்னா அங்கே வந்து குமஸ்தா மாதிரி தான் இருக்க முடியும். அப்போ வந்து இந்திய நம்ம இந்த மத்திய அரசு இந்த திருத்த சட்டத்தில் வந்து 49A வந்து வெளிநாட்டுக்கிறவங்களாம் வந்து இங்கே வழக்கறிஞர்களாக வாதாடலாம் அப்படின்னு கொண்டு வரப்பட்டது. இது மோசமான இது, தடுக்கணும். இதெல்லாம் எதுக்காக நம்ம இந்த பதிவுலாம் வந்து அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் சென்றடையணும். இதெல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்ம வந்து செயல்பட்டால் தான் நம்ம வந்து நியாயத்தை இந்த இதை தடுத்து நிறுத்த முடியும். ரெண்டாவது செக்ஷன் 4 வந்து மத்திய அரசு தான் வந்து பார் கவுன்சில், நம்ம பார் கவுன்சில் இருக்காங்க, நம்ம தமிழ்நாடு பார் கவுன்சில் இருக்காங்க. இதை வந்து நம்ம தேர்தல்லாம் இது தேர்தல் அறிவிச்சு தான் தலைவர்லாம் நியமிக்கிறாங்க. ஆனால் வந்து மத்திய அரசே வந்து நாமினி வந்து அவங்க சொல்கிற ஒரு 3 மெம்பர்ஸ் வந்து உருவாக்குற மாதிரி இந்த செக்ஷனில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஒரு ஒரு செக்ஷனுக்கும் அக்கௌண்ட்ஸு அதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது போல் செக்ஷன் வந்து பயன்படுத்த அச்சுறுத்துகிற வகையில் வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது இந்த 49A வெளிநாட்டு வரக்கூடிய, ஏன்னா ஏற்கனவே வந்து நான் நிறைய சொல்லியிருப்பேன், நிறையா வழக்கறிஞர்கள் வந்து வறுமையில் இருந்திருக்காங்க, நிறைய பேர் தற்கொலை செஞ்சுருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது மாதிரி சட்டத்திட்டத்தில் வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். இந்த செக்ஷன் வந்து 1லேருந்து 49B வரைக்கும் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் நிறைய வந்து வேறுபாடுகள், அதாவது போலி வழக்கறிஞர்கள் வந்து தண்டனை கொடுக்கறது இதெல்லாம் வந்து சரிதான். ஆனால் இது வந்து நம்ம வழக்கறிஞர் தொழிலை முடக்கிற மாதிரி, அதாவது நம்ம boycott, நம்ம உரிமையை, நம்ம வந்து ஒரு பிரச்சனைக்காக நம்ம வந்து குரல் கொடுக்குறோம், மக்களுக்காக குரல் கொடுக்குறோம். ஒரே தொழில், ஒரே ஒரு இது வந்து நம்ம வழக்கறிஞர் மட்டும்தான். அனைத்து மக்களுக்கும் வந்து நம்ம குரல் கொடுப்போம். அதையே தடுக்கும் முயற்சியில் மத்திய அரசு வந்து இந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஏற்கனவே 3 நம்ம குற்றவியல் சட்டத்தில் சிஆர்பிசி, ஐபிசி எவிடன்ஸை வந்து மாற்றிட்டாங்க. அப்பயே நிறைவேற்ற பிறகு தான் நம்ம boycott பண்ணோம். அது இந்த வாட்டி வந்து நிறைவேற்றுறதுக்கு இந்த டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒற்றுமையாக இருந்து இந்த வீடியோ அதுக்கு தான் இந்த பதிவு. ஒற்றுமையாக இருந்து இந்த மசோதா வந்து கொண்டு வரக்கூடாது, இதை தடுத்து நிறுத்தணும். அப்போ நம்ம ஒற்றுமையாக வந்து ஒவ்வொரு வழக்கறிஞர்களும் வந்து அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டில் இருக்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், ஹைகோர்ட்டில் இருக்கிற சங்கங்கள்லாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து வந்து நம்ம இதை வரவிடாமல் தடுக்கணும். நம்ம ஒற்றுமையை வழக்கறிஞர் யாருன்னு வந்து அவங்களுக்கு தெரியணும். இதை தடுத்து நிறுத்தணும், இதை நிறைவேற்றவே கூடாது. அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. நன்றி, வணக்கம்.